Hi friends, வணக்கம். நான் காதல் மனசு, இது உங்கள் கவின் ராஜாங்கம். கணவன் மனைவி ரெண்டு பேருமே திருமணத்தை கடந்த ஒரு உறவு, கள்ள உறவு. இப்படிப்பட்ட இந்த கள்ள உறவுல போகிறதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? அந்த காரணங்கள் என்னங்கிறத பற்றி பேசலாம். ஏன்னா வாழ்வையே தனக்காக அர்ப்பணிச்சுக்கிற ரெண்டு பேர், கணவனும் மனைவியும், அந்த ரெண்டு பேருக்கும் பிடிக்காம இன்னொருத்தவங்களை தேடி போகிறதுக்கு என்ன காரணம்? அதை பற்றி தான் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ புதுசாக பார்க்குற விவரம் இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், பெட்டராக இருக்கும். ஒருவேளை நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான அர்த்தமுள்ள வீடியோக்கள் ஒருவேளை உங்களுக்கு கிடைக்காமல் போகிடலாம் வாழ்க்கையில். ஓகே, ரெண்டு பேருமே ஒருவருக்கு ஒருவர், கணவனும் சரி மனைவியும் சரி, ரொம்ப உண்மையாகவும் ஒத்துமையாகவும் வாழ்நாளெல்லாம் இருப்பது தான் மனநிறைவு கொண்ட ஒரு வாழ்க்கை. ஆனாலும் இடைப்பட்ட காலத்தை இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கசந்து அதை கடந்து தவறான ஒரு relationship சில பேர் போயிடுறாங்க தான். அதுக்கு சில காரணங்கள் உண்டு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான காரணங்கள் இருந்தாலும் இந்த தகாத உறவுக்கு, அதாவது கள்ள காதலுக்கு சமூக அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடையாது. அதனால தான் இது எல்லாருமே பயந்து பயந்து செய்கிறாங்க. மேலும் இத்தகைய அந்த relationship னால குடும்ப அமைப்புகள் சிதைஞ்சி சண்டை போட்டு சச்சரவுகள்லாம் உண்டாகி, ஆனாலும் கூட இதையெல்லாம் தாண்டி அவங்க ஒரு கள்ள தொடர்பை மேற்கொள்கிறாங்க சிலர் சிலரோடு. வாழ்க்கையே தனக்காக அர்ப்பணிச்சுக்கிட்டவங்க ரெண்டு பேரும். இது எப்படி ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்காம இன்னொருத்தவங்களை தேடி போகிறாங்க? அன்பு செலுத்தணும், கருணை உள்ளத்தோட தான் அந்த தாம்பத்திய வாழ்க்கையை அவங்க முன்னெடுத்துக்கிட்டு போகணும். ஆனால் இயந்திர வாழ்க்கை சூழல் காரணமாக தங்கள் வாழ்க்கை துணைக்கிட்ட, அதாவது கணவன்கிட்டயோ மனைவி கிட்டேயோ இருந்து இதெல்லாம் கிடைக்காம போகும்போற ஒரு சூழ்நிலையில தான் இன்னொரு நபரை அவங்க தேடி போறாங்க. இதுக்கு குறிப்பான ஒரு காரணம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா, இந்த தாம்பத்திய வாழ்க்கையில உடல் உறவில் திருப்தி இல்லாத ஒரு தன்மை தான். அதாவது திருமணம் நடந்து குழந்தைங்களெல்லாம் பெற்றுக்கிட்ட பிறகு ஆணுக்கோ பெண்ணுக்கோ தாம்பத்திய வாழ்க்கையில பெருசா நாட்டம் இருக்கிறது இல்லை. இதனால அவங்க அவங்கவுங்களுடைய பேரோட உடல் ரீதியான பந்தத்தை குறைச்சிக்கிறாங்க. நாளுக்கு நாள் ஆரம்பத்தில் எப்படி அதீதமாக இருந்தாங்களோ அந்த விஷயங்கள் படிப்படியாக குறைஞ்சிடுது.
ஒருத்தர் ஒருத்தருக்குள்ள அந்த இடைவெளி அப்படிங்கிறது அதிகமாகிக்கிட்டே இருக்குது. இப்படி ஏற்படக்கூடிய அந்த இடைவெளியை வேறொரு துணை மூலமாக, அதாவது வேறொரு நபர் மூலமாக நிரப்பிக்கணும்னு ஆசைப்படுறாங்க அந்த இடத்த. இப்படி இயல்பான வாழ்க்கை, அந்த தாம்பத்திய வாழ்க்கையை கடந்து ரொம்ப ஜாலியாக குதூகூலமாக ஒரு வாழ்க்கை முறையை விரும்புகிற சிலர் இந்த திருமண வாழ்க்கையை விட்டுட்டு கள்ளக்காதல், தகாத உறவு அப்படிங்கிற ஒரு உறவுக்குள்ளே போக விரும்புகிறாங்க. ரெண்டாவது, நம்மளே எவ்வளவுதான் மன கட்டுப்பாடோட ரொம்ப நேர்மையாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாலும் நம்மளை அறியாமலேயே சில வாழ்க்கை சூழல் தவறான பாதைக்கு நம்மளை கூட்டிக்கிட்டு போயிடுது. வேறொரு நபருடன் பழக்கம் ஏற்படுறதுக்கான இந்த தவறான சூழ்நிலை அப்படிங்கிறது இந்த செல்ஃபோன் மூலமாக வரலாம், சமூக வலைதளங்களில் வரலாம், இந்த சாட்டிங் பண்ணுறதுனால வரலாம், சாதாரணமாக ஒருத்தரோட பேச தொடங்கி அது ஒரு தவறான பழக்கத்தில் கொண்டு போய் விட்டுடலாம். இப்படி நிறைய விஷயங்கள் மூலமாக இந்த கள்ளத்தொடர்பு அப்படிங்கிறது ஒருத்தங்க வச்சிருக்கிற அந்த மன கட்டுப்பாட்டையும் மீறி, அந்த ஒழுக்கத்தையும் மீறி அவங்களுக்குள்ள அது வந்து ஒட்டிக்குது. அதுக்கு அவங்களும் காரணம், அவங்க புதுசாக போய் பேசி பழகுற அதை சார்ந்த அந்த நபரும் ஒரு காரணம்தான். அதே மாதிரி எல்லா திருமண வாழ்க்கையும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கச்சிதமாக அமைஞ்சிடும் அப்படின்லாம் சொல்லிட முடியாது. ஒன்று ரெண்டு சவால்கள் இல்லை வந்து பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அதுக்காக அதற்கான ஒரு தீர்வை கண்டு முறையான ஒரு வாழ்க்கையை தொடர்வதற்கு பதிலாக நிறைய பேர் இந்த கள்ளக்காதலுக்குள்ளே போயிடுறாங்க. அதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா சுய தேவைகள் தான். சில பேர் தங்களுடைய வாழ்க்கையில மிக மோசமானதாக இருக்கிறதா கவலைப்படுறாங்க. சிலர் அதனால தன்னம்பிக்கை இழக்கிறாங்க. அத்தகைய சூழ்நிலையில தான் திருமணம் கடந்த இந்த பந்தத்தில், இந்த கள்ளக்காதலில் அந்த நிம்மதி, அந்த இழந்த அந்த மோசமான தருணங்கள், இழந்த தன்னம்பிக்கை இதில் கிடைக்கிறதா நம்புறாங்க. அதனாலேயும் சில பேர் இந்த கள்ளக்காதலுக்குள்ளே போயிடுறாங்க. ஸோ இப்படி ஒவ்வொருவருக்குமான காரணங்கள் வேற வேறையா இருக்கு கள்ளக்காதலுக்குள்ளே போகிறதுக்கு. ஆனால் இது எல்லாமே ஒரு காரணமே இல்லை. மன வாழ்க்கை அப்படிங்கிறது மனசு ஒத்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை தான். அதில் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போகிறதும், ஒருத்தரை புரிஞ்சுக்கிட்டு இன்னொருத்தர் அதற்கு இடம் கொடுக்கறதும் தான் மன வாழ்க்கை. அதை யாரும் வாழ தயாராக இல்லை. கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், குழந்தை பெற்றுக்கிட்டோம், இதுதான் லைஃப், இதுக்கப்புறம் முடிஞ்சுது, இதுக்கப்புறம் நீ எங்கே போய் ஜாலியாக இரு, நான் எங்கேயோ போய் ஜாலியாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி புதுசான நபர்களோடு சேர்ந்து வாழ்க்கையை அனுபவிக்கிறதும், அது மூலமாக ஒரு சந்தோஷம் கிடைக்கிறதும், ஆஹா இதுதான் வாழ்க்கையோட இன்பம் அப்படின்னு நினைக்கிறதும், பிறகு அவங்க கைவிட்டு போனதுக்கப்புறம் வாழ்க்கையில் எல்லாமே உடஞ்சி போயிட்டதா, முறிஞ்சு போயிட்டதா உட்காந்து புலம்புறதும் அழறதும் வாடிக்கையாக இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. அதனால் கள்ளக்காதல் தற்காலிகமான ஒரு இன்பம் தானே தவிர, ஒரு நிம்மதி தானே தவிர நிரந்தர தீர்வு அல்ல அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் தேவைப்படும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோக்கள் தொடர்ந்து வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.